சார், தமிழகனுடைய முன்னணி நடிகர் திரு கமலஹாசன் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக பதவி ஏற்றுக்கொண்டார், பதவி பிரமாணம் செய்து கொண்டார், தமிழில் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டார், கையெழுத்திட்டார் என்று தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் புகழ்ந்து கொண்டிருக்கின்றன. சார், பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து ஏதோ ஒரு உறுப்பினர் ராஜ்யசபா உறுப்பினர் அவர். இதற்கு முன்பு பல உறுப்பினர்களெல்லாம் ராஜ்யசபா உறுப்பினராக ஒரு கட்சியினுடைய சார்பில் அவங்க அனுப்புவாங்க. ஆனால் கமலஹாசன் மட்டும் இந்த சோசியல் மீடியாவிலையும் இந்த டிவிலையும் இந்த பத்திரிகையிலையும் ஒரே பில்டப்பாக ஒரே புகழ்ந்து கொண்டிருக்க. என்ன காரணம் சார்? இது ஒரு காரணம் ஏதாவது இருக்கும். ஒரு தன்னுடைய கட்சியை ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துடன் விற்று விட்டார். விற்கும் துணிவு கொண்டவர், விற்கும் வீரம் கொண்டவர். அதற்காக இந்த உலக நாயகனை நீங்கள் போற்ற வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்று இந்த பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் இந்த மக்களுக்கு அறிவுறுத்துகிறதா? சார், கமலஹாசன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுகிறார். எல்லா தொகுதியிலும் போட்டியிடுகிறார். சில இடங்களில் மூன்றாவது இடம், நான்காவது இடம் வருகிறார். அவர் போட்டியிட்ட கோவை தெற்கு சட்டமன்றத்தில் இரண்டாவது இடத்தில் வருகிறார். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் வித்தியாசத்தால் தோல்வி அடைகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறும் சட்டமன்றத்தில் அவர் மீண்டும் இருக்கலாம், மீண்டும் கூட்டணி வச்சு வெற்றி பெறலாம், போட்டியிடலாம். ஆனால் அதற்கு முன்பே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலேயே தன்னுடைய கட்சியை அங்கீகாரத்தை இழக்கிறார், கட்சியினுடைய தொண்டரை இழக்கிறார், கட்சியினுடைய நிர்வாகிகளை இழக்கிறார், கட்சியினுடைய சின்னமான டார்ச் லைட்டை அவரே தூக்கி போட்டு உடைக்கிறார். அவருடைய சின்னத்தை உடைக்கிறார், டார்ச் லைட் சின்னத்தை உடைக்கிறார். எல்லாத்தையும் உடைச்சிட்டு கடைசியில் அவருடைய தன்னுடைய லெட்டர் பேட் இருக்கு இல்லையா, அந்த கட்சியுடைய லெட்டர் பேடை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கம் அல அறிவாலயத்தில் வந்து அடகு வைக்கிறார். இதை அந்த லெட்டர் பேடை கையெழுத்திட்டு நாங்கள் உங்களுக்கு ஆதரவு, உங்களுக்கு அடிமை, நீங்கள் சொல்வதை நாங்கள் கேட்போம் என்று அடகு வைத்து விற்றுவிட்டு இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவருடைய அங்கீகாரத்தில் இன்று ராஜ்யசபையினுடைய உறுப்பினராக இருக்கிறார். இவர் என்ன சார் சாதனை செய்தார்? எதுக்கு சார் இந்த தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் இவ்வளவு புகழ்ந்து பேசுறீங்க? சார், அவர் ஒரு திடமான அரசியல்வாதி என்ன, ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்ன, ஒரு போராடுகின்ற குணம் மிக்கவர்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் போட்டிட்டு இருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போது அங்கேயும் போட்டியிடலாம், கூட்டணி வச்சுக்கலாம். தன்னுடைய கட்சியை விற்று ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக தன்னுடைய கட்சியை விற்றவரை நீங்கள் கொண்டாடுகிறீர்களே பத்திரிகைகளும் தொலைக்காட்சியும், இது நியாயமா?
இது தகுமா? இது பத்திரிகையினுடைய மனசாட்சியா? அல்லது இதுதான் கமலஹாசன் செய்த ராஜதந்திரமா? சொல்லுங்க. தன்னுடைய கட்சியை அடமானம் வைத்து ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பிக்காக தன்னுடைய கட்சியை அடமானம் வைத்தது தான் ஒரு ராஜதந்திரமா? அதைத்தான் இந்த மீடியாக்கள், பத்திரிகை மீடியாக்களும் டிவி மீடியாக்களும் தொலைக்காட்சி மீடியாக்களும் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? யோசிங்க சார், என்ன சாதனை செய்தார் சார்? ராஜ்யசபா என்ன பேச போறானே தெரியாது சார். இதற்கு முன்ன ஜாம்பவான்களுமே ஒன்றுமே சாதிக்கல, பேச முடியாது. நீங்கள் என்ன பேசுறதுக்குள்ளேயே அந்த உங்கள் கூச்ச கொண்டு கட்சிக்காரங்களே உங்களை பேச விட மாட்டாங்க. உங்களுக்கு டைம் கிடைக்காது. டைம் கிடைத்தாலும் நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு மக்களுக்கு புரியாது. அவரை போய் இப்படி புகழ்ந்து பேசுகிறீங்களா சார்? ஒரு நடிகர் என்றால் தமிழகத்தை இப்படித்தான் நீங்கள் ஏமாற்றுகிறீர்களா? சிந்திக்க வேண்டும் தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும். நன்றிகள்.